நிறைய பேர் இப்ப கேக்குறது வந்துட்டு வாராகி அம்மன் வழிபாடு பத்தி தான் கேக்குறாங்களே. வாராகியை வந்துட்டு சிலர் கும்பிடலான்னு சொல்றாங்க, சிலர் அதை கும்பிடக்கூடாதுன்றாங்க. அது கும்பிடுறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குன்னுலாம் சொல்றாங்க. எப்படி ஐயா?
அம்மா வாராகி என்று சொல்லக்கூடியவள் அபிராமி அந்தாதியிலே வாராகியை பற்றிய குறிப்பு வரும். நாரணி, நான்முகி, வாராகி என்றெல்லாம் சொல்லுவார். வாராகிக்காரனிடம் வாலாட்டாதே, பஞ்சபட்சி தெரிந்தவனை பகைத்து கொள்ளாதே என்ற ஒரு பழமொழியும் உண்டு. வாராகி என்று சொன்னாலே அவள் வந்து வரத்தை நல்குபவள், அஞ்சத் தேவையில்லை. எனினும் எந்த ஒரு வழிபாடு என்றாலும் அதிலே சில கட்டுப்பாடுகள் கட்டாயம் தேவை. வாராகியை பொறுத்த மட்டிலே நேர்மையை மிக மிக அதிகமாக எதிர்பார்ப்பவள். என் குருநாதர் வாராகி வழிபாட்டை பற்றி சொல்லும் பொழுது ஒரு வார்த்தை சொல்லுவார். வாராகியை இயல்பாக வழிபடுவதிலே ஒரு தவறில்லை. தினமும் ஒரு பதினெட்டு தடவை மந்திரம் சொல்றேன், ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் சொல்றேன் அப்படின்னு சொன்னால் அது சாதாரண ஒரு கடைநிலை பக்தி. ஆனால் வாராகியிலே சாதனை உபாசனைன்னு சொன்னால் ஒரு மந்திரத்தை ஒரு கோடி தடவை சொன்னால்தான் அதை ஒரு உபாசனையில் அடிப்படையாகவே ஏற்றுக்கொள்ள முடியும் என்பார் என் குருநாதர். அது போன்ற நிலைகளுக்கெல்லாம் வந்துவிட்டால் ஒரு குழந்தையிடம் பூச்சாண்டி வருகிறது பார் என்று சொல்லி சாப்பாட்டை கூட தரக்கூடாதுன்னு, அதாவது ஒரு சின்ன பொய் கூட விளையாட்டுக்கு கூட சொல்லக்கூடாது. அந்த அளவு நேர்மை இருந்தால் மட்டுமே வாராகியின் உபாசனையிலே அடுத்த கட்டங்களுக்கு செல்ல முடியும். ஒரு இனிப்பு கடைக்கு போறோம், ஒரு நாலு இனிப்பு வாங்கி சாப்பிட்றதுன்றது வேற. அந்த இனிப்பு கடையிலே மேலாளர் ஆகணும் அப்படின்னு சிலருக்கு ஆசை இருக்கும். இப்ப வாராகி உபாசனையிலே உயர்நிலைகளுக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் மிகுதியான நேர்மை இருக்க வேண்டும். அது நவீன கால வாழ்க்கை முறையிலே சற்று சிரமம். அப்போ உங்களுக்கு எந்த அளவு தேவை அப்படின்னு எதிர்பார்த்துக்கணும். ஒன்றும் இல்லை, என்னால் அதிகமாக வழிபட முடியாது அப்படின்னு சொன்னால் சாதாரணமாக ஒரு விளக்கேற்றி விட்டு அம்மா வாராகி தாயே காப்பாற்று கடையேற்றுனா கடையேற்றிடுவா. ஏன் என்று சொன்னால் அவள் ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரியின் குதிரைப்படை தளபதி. எனவே வாராகியை வழிபடுபவர்கள் குதிரைக்கு தன்னால் முடிந்த நன்மைகளை செய்ய வேண்டும் என்பார் என் குருநாதர். யாரான குதிரை வளர்ப்பாங்க, நமக்கு முடியலைனாலும் அவங்க கிட்ட கொடுத்ததுக்கு ரெண்டு உணவை தர சொல்லலாம். எங்கேனும் குதிரையை இது பண்ணா குதிரைக்கு ஒரு நமஸ்காரத்தை செய்யலாம். அஸ்வத் சாஸ்திரம்னே ஒண்ணு உண்டு, குதிரைக்குன்னே சில விதிமுறைகள்லாம் உண்டு. சகாதேவன் இதை அறிந்திருந்ததாகவும் சொல்லுவார்கள். வாராகியை நினைத்தால் என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அவள் ஒரு தாந்திரீக லட்சுமி, அதாவது மிக பெரும் செல்வத்தையும் ரத்தினங்களையும் தரக்கூடியவள். கட்டாயம் அவள் கணவர் என்று சொல்லக்கூடியவர் உன்மத்த பைரவர். எப்பொழுதுமே ஒரு சக்தியை வழிபட்டால் அதற்குரிய சிவத்தை பற்றியும் நாம் அறிந்திருக்க வேண்டும். எங்காவது ஆலயத்திற்கு சென்றால் அங்கே உன்மத்த பைரவர் சந்நிதி இருந்தால் அவருக்கு ஒரு நமஸ்காரத்தை செய்யலாம். வாராகி வழிபாடு செய்பவர்களுக்கு கேது அதிகம் நன்மையே செய்வார் என்பது ஒரு அனுபவம். அதே போல பிரத்யங்கரா என்று சொல்லக்கூடியது நரசிம்மருடைய என்ன சொல்லுவாங்க, வரலாற்றுல படிச்சா தெரியும், பிரத்யங்கரான்னு வரும், சரபேஸ்வரர் பிரத்யங்கரான்னு.
ம், ம்.
சரபேஸ்வரரின் ஒரு வடிவமான பிரத்யங்கரா ராகுவை குறிப்பாள் என்றும், மற்றொரு சக்தியான இந்த வாராகி உன்மத்த பைரவருடைய சக்தி இருக்காங்க இல்லையா, இவங்க கேதுவின் தத்துவம் என்றும் என் குருநாதர் சொல்லி எனக்கு கேள்வி. ஒரு ஆலயத்துக்கு செல்கிறீர்கள், உதாரணமா உங்க ஊர்ல வாராகி கோயில் இல்லைன்னா கூட சப்த கன்னிமார் கோயில் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த பிளாக் சாக்லேட்ஸ் மாதிரி ஏதோ ஒரு இனிப்பு பொருள் வாங்கிட்டு போங்க. அது ஏன் பிளாக் சாக்லேட்ஸ்ன்னு சொன்னேன்னா, என் குருநாதர் என்ன சொல்வார் என்றால், வாராகி வழிபாடு இந்தியாவில் மட்டும் கிடையாது. ஒரு காலத்தில் அமேசான் அசடெக்ஸ் பழங்குடியினர் கூட வாராகியின் மற்றொரு விதத்தை வழிபடுகிறார்கள். அவர்கள் அவளுக்கு கொக்கோ அந்த இது இருக்கு இல்லைங்களா, அதை கொக்கோபின், அதை தான் அவளுக்கு படையலா படைப்பாங்களாம்.
கொக்கோபீன்.
ஓகேங்களா, அந்த பிரேசில் அந்த பகுதியிலலாம். எனவே அதுவும் அவளுக்கு பிடித்தது தான். நமக்கு இங்கே கொக்கோ பீன்லாம் கிடைக்காது, பிளாக் சாக்லேட்னு கேட்டால் கிடைக்கும். ஒரு பத்தோ இருபதோ. செவ்வாய்க்கிழமையில ஒரு அஞ்சரை மணி ஆறு மணிக்கு எடுத்துட்டு போங்க. ஒரு பத்தோ இருபதோ எடுத்துட்டு போங்க. எடுத்துட்டு போய் அவர்கிட்ட கொடுங்க. அந்த கோயிலில் வேலை செய்யக்கூடிய பூஜை செய்பவர்கிட்ட அவர் கேட்பார், அம்மா பரிகாரங்களா, ஏதான பரிகாரம் பண்ணணுமான்னு. வாராகி ஆலயத்திலே பரிகாரம் அப்படின்ற வார்த்தையை சொல்லவே கூடாதுன்னு என் குருநாதர். ஏனென்று சொன்னால் அம்மனுக்கு கண் தெரியும், காது கேட்கும். நீங்க உங்க அம்மா அப்பாவுக்கு சோறு போட்டுட்டு சோறு பரிகாரத்துக்காக போடுறேன்னா அம்மா அப்பா வந்து உதைக்க வந்துருவாங்க. கரெக்டுங்களா? அதே தான் அங்கே கான்செப்ட். அம்மா கோயிலுக்கு போறீங்க, இல்லாட்டி சப்த கன்னிமார் கோயிலுக்கு போறீங்க. சப்த கன்னிமார்ல ஒருவர் வாராகி, அங்க போயிட்டு அந்த கொக்கோ பீன்ஸ் சாக்லேட்டை கொடுக்குறீங்க இல்லையா, ஏதோ வந்தோம் இந்தாங்க ஏன் கொடுத்துடணும். கொடுத்துட்டு அவர் எல்லா சாக்லேட்டையும் விநியோகம் பண்ண சொல்லிட்டு ஒரு மூணையோ ரெண்டையோ நம்ம கையில நின்று வாங்கிட்டு வந்துடணும். எல்லா செல்வத்தையும் எல்லாரிடமும் தந்துவிடக் கூடாது. எப்படி கிருஷ்ணர்கிட்ட ருக்மணி சொன்னாலோ அது போல குசேலனுக்கு தரும்போது நாம் அத்துடன் எனக்கும் ரெண்டு சாக்லேட் கொடுத்துருங்களேன் அப்படின்னு சொல்லணும். நாம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது வாராகி கோயிலுக்கு பெரிய கூட்டத்தை சேர்த்து கூட்டிட்டு போயிட்டு வரக்கூடாது, நாம மட்டும் அமைதியாக நம்ம குடும்பத்தோட போயிட்டு வந்துடணும்னு. ஏதோ ஒரு காரணம் அதிலும் உண்டு. இதை போல ஒரு மூன்று நான்கு வாரங்கள் செய்து விட்டால் பெரும் கடன் திடீர்னு அடைய துவங்குவதை பலர் அனுபவத்தில் உணர்ந்துள்ளனர். நிலம் சார்ந்த சட்ட சிக்கல் கடகடன தீர்க்க துவங்கும். உடனடியான நிவாரணத்தை தரக்கூடியவள். அதிலும் அவள் மந்திரத்திலே சர்வ துஷ்ட பிரதுஷ்டானாம்னு இருக்கும். அப்படின்னா துஷ்டன்னு சொன்னா நேரடியா இருக்கக்கூடிய எதிரிக்கு பேர் துஷ்டன். சிலர் மறைமுகமா இருப்பான், அதுதான் மிக பெரும் ஆபத்து. அவன் பேர் பிரதுஷ்டன்னு பேரு. நேரடி எதிரிகளை மட்டுமல்ல மறைமுக எதிரிகளையும் அடித்து விரட்டக்கூடிய தன்மை படைத்தவள் வாராகி. எனவே மறவாமல் நீங்கள் வாராகி வழிபாட்டினை தினந்தோறும் கூட செய்யலாம், மனதார வழிபடலாம். எனினும் நான் சொன்னதை போல பொய்யே பேசாம இருக்க முடியாது, தேவைப்பட்டால் பேசுங்கள். சிவ சிவா. சொல்லுங்க.
சரிங்க ஐயா, வாராகி பத்தி எல்லாம் சொல்லிட்டீங்க. வந்ததுல இருந்தே எங்களுக்கு வந்துட்டு கண்ணுல இந்த கிளி தான் வந்துட்டு பட்டுட்டே இருக்கு. உங்களோட நிறைய வீடியோஸ்லயும் இவங்களை வச்சுட்டு தான் பேசிட்டு இருக்கீங்க. இதுக்கு என்ன சிறப்பு?
அடியேன் வாழ்க்கையிலே பெரும் முன்னேற்றம் அடைய காரணமானவர் ஸ்ரீ சுகபிரம்ம மகர்ஷி. குபேரனுக்கு குருவாக இருந்தவர் இந்த ஸ்ரீ சுகபிரம்ம மகர்ஷி.
பொருளாதாரத்திலே ஒரு பெரும் முன்னேற்றம் வேண்டும். வாழ்க்கையிலே ரொம்ப தடைப்பட்டிருக்கேன், எனக்கு பணம் வேணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். அந்த பெரும் செல்வம் பெருக காரணம். அதே போல மீடியா துறையிலே என் முகம் பலருக்கும் தெரிய வேண்டும். அப்பொழுது ஒருவர் ஜாதகத்திலே சுக்கிரன் என்ற கிரகம் சற்று பலமாக இருந்தால் வாழ்க்கையிலே இது போன்ற சூழ்நிலைகள் கிடைக்கும் என்பது பலரது நம்பிக்கை. இந்த ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியின் அருள் வடிவம் என்பது கிளி என்பார்கள். கிளி என்ன சொல்லுமா? சொன்னதை திரும்ப திரும்ப சொல்லும். மீனாட்சி அம்மன் தோளிலும் ஒரு கிளி இருக்கும். அதே போல நமது ஆண்டாள் அவர்களது வரலாற்றிலும் கிளிக்கு ஒரு பங்கு உண்டு. எனவே கிளி என்று சொன்னால் சுகபிரம்ம மகரிஷி என்று நம் கிருஷ்ணர் வரலாற்றிலும் இருக்கும். எங்கெங்கெல்லாம் கிளி இருந்ததோ அங்கெல்லாம் அந்த வரலாற்றை படித்து பார்த்தால் ஒரு பெரும் செல்வம் பெருகியதாக ஒரு நம்பிக்கை. கிளியை பார்த்தால் நமக்கே ஒரு மகிழ்ச்சி வருகிறது அல்லவா? அப்போது நட்சத்திரத்திலும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு குறியீடு உண்டு. ஒருவருடைய நட்சத்திரத்திலிருந்து இரண்டாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது சம்பத்து தாரை அப்படின்னு பேர். அடியனுடைய நட்சத்திரம் கிருத்திகை, எனக்கு இரண்டாவது நட்சத்திரம் ரோஹிணி, கிருஷ்ணர். இன்னும் மற்றொன்று ஹஸ்தம். ஹஸ்தம்னு சொல்லிட்டாலே காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். அதே போல நமது கணபதியை சொல்லலாம். பல்வேறு நிலைகளிலே சொல்லலாம். திருவோணம் என்பதும் எனக்கு சம்பத்து தாரையில் தான் வரும். அந்த திருவோணத்தின் வடிவமாக நமது ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி அருளுகிறார். சரி, எல்லாருக்குமே இது ஒரு நன்மையை தருமா என்று சொன்னார்.
அதுதான் கேட்க வந்தேன் நானு. இப்ப கிளின்றது வந்துட்டு இந்த மாதிரி வச்சுக்கிறது எல்லாருக்குமே நன்மையை தருமா?
அம்மா, இது வந்து நம்ம எஸ் வி சேகர் ஐயா கூட அவருடைய அடையாளமாக ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியை தான் வைத்திருப்பார்கள். எனக்கு தெரிந்த மட்டிலே இந்த கிளி என்ற வடிவத்தை வைத்திருந்தவர்கள் பலரும் பொருளாதாரத்திலும் சரி மீடியா துறையிலும் மற்றொரு பிரம்மாண்ட நிலையை தந்து விடுகிறது. பணம் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு அல்ல என்று சொல்லுவார்கள். ஆனால் பணம் பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு தீர்வாகத்தான் அமைந்து விடுகிறது. நூறு சதவீதம் எல்லா பிரச்சனையும் தீராவிட்டாலும் தொண்ணூத்தைந்து சதவீதம் பணத்தினால் எல்லா பிரச்சனையும் சரி செய்து விட முடியும். அந்த பெரும் பொருளாதார முன்னேற்றத்தை இந்த கிளி பொம்மையை வைத்துக் கொண்டிருந்த பலர் வந்ததாக தங்கள் அனுபவத்தில் சொன்னார்கள். அடியேனும் சரி, இதே போல சுகபிரம்ம மகரிஷியின் வடிவாக இந்த கிளி பொம்மையை வைத்துக் கொண்டிருக்கிறேன். இறை அருளால் அவன் ஏதோ சொல்கிறான், அதை சொல்கிறேன். பெரும் புகழும் பணமும் நேயர்கள் அருளால் வாழ்க்கையில் வந்து கொண்டிருப்பதை நான் உணர்கிறேன். சிவ சிவ. சொல்லுங்கம்மா.
சோ இப்ப எல்லாருமே யூஸ் பண்ணலாம் கிளிய.
எல்லாருமே அவரை சாஃப்டாக வச்சுக்கலாமா? நான் என்ன சொல்லுவேன்னா, ஸ்டீவன் இதுல ஒரு புக் இருக்கும், இந்த சீக்ரெட் அப்படின்னு ஒரு புக் இருக்கும் பை ரோண்டா பைர்ன்.
ம்.
அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, ஏதோ ஒரு பொருளிலே ஒரு நம்பிக்கையை வைத்து விட்டால் இது எனக்கு நன்மை தரும், நலம் தரும் என்று நம்பிவிட்டால் அந்த பொருள் எனக்கு நலத்தை தரும் அப்படின்வாங்க. இதுவே பரேசல்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபாதர் ஆஃப் கெமிஸ்ட்ரி, பதினான்காம் நூற்றாண்டு. அவர் என்ன சொல்வார், ஒரு விக்கிரகத்தை நீ இது மேரி மாதா என்று நம்பி வேண்டி வணங்கிவிட்டால் மேரி மாதா உனக்கு அருள் புரிவாள் என்பார். அதே போலத்தான் இந்த கிளி பொம்மை ஸ்ரீ சுகர் என்று நான் நம்பிவிட்டேன், நலம் பல பெறுகிறேன், நீங்களும் பெறுவீர்கள். சொல்லுங்கம்மா.
இப்போ பணம் சேர்றதுக்கு நிறைய சொல்றீங்கய்யா. ஆக்சுவலா பார்த்தோம்னா பணம் நம்ம கிட்ட சேருதோ இல்லையோ, செலவு முதல்ல குறைக்கணும்.
ம்
வர்றதை விட செலவு அதிகமா இருக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க. சோ செலவு குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
என்னன்னா பணம் வருகிறது. ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா வயதானவர்கள் இருப்பார்கள் கிராமத்துல, ஒரு வெத்தலை வச்சிருப்பாங்க.
ம். ம். ம்.
வெற்றிலை என்பது ஐந்து தெய்வத்தின் அம்சம் என்பது பழம் தமிழர்களின் நம்பிக்கை.
ம்.
எனவேதான் வெற்றிலை பிரசன்னம் அப்படின்னா பிரசன்ன ஜோதிடம் என்பது தமிழர்கள் அந்த காலத்திலே கண்டுபிடித்த ஒரு மிக பெரும் பொக்கிஷம். என்ன பண்ணுவாங்க, மூன்று வெற்றிலையை கீழே தொடச்சி வச்சிருங்க, மேலே மூன்று வெற்றிலையை ஒரு பேப்பர்ல தொடச்சி வச்சிருங்க.
ம்.
ஏன்னா அது ஈரமாக இருக்கக்கூடாதுல.
ம்.
நடுவிலே சிறிது பணத்தை வைத்து விடுங்கள், மேலே ஒரு வெத்தலை பாக்கு நாட்டு இது வச்சிருங்க. இதை வச்சுட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சுட்டு அப்புறமா எடுத்து செலவு பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஒரு நாளான வையுங்க. பணம் தங்குவதை அனுபவத்திலே உணர்வீர்கள். அதே போல் அந்த காய்ந்த வெத்தலையை என்ன செய்யறது, வெற்றிலை என்றாலே வெற்றி இலை is equal to வெத்தலைன்னு வச்சுக்கோங்க. அந்த காய்ந்த வெற்றிலையை கால்படாத பகுதியிலே போட்டு விடுங்கள். மீண்டும் இதே போல் ஆறு வெற்றிலையை வாங்குங்கள். கீழே மூன்று வெற்றிலையை துடைத்து விட்டு மேலே மூன்று வெற்றிலையை துடைத்து வைத்து இடையிலே பணத்தை வைத்து மேலே சிறிது பாக்கை வைத்து விட்டு அம்மா மகாலட்சுமி எங்கள் இல்லத்தில் தங்க வேண்டும் என்ற மனதார வேண்ட துவங்குங்கள். அதே போல மற்றொரு தவறு, பல பேர் வீட்டில் பீரோ வச்சிருப்பான். பீரோக்கும் செவுத்துக்கும் நடுவில் இடைவெளியே இருக்காது, அப்படியே அடைச்சு வச்சிருப்பாங்க. அப்படி வைத்தாலும் அங்கே பொருள் தங்குவது தடையாகும். குழந்தைகளும் அதுபோல படிக்கட்டில் அமர்ந்து படிக்கிற பழக்கத்தை தவிர்ப்பது நல்லது. அதற்கென்று ஒரு இடம் வைத்துக்கொண்டு இறைவா எனக்கு என் கல்வியில் மேம்பட வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும் என்று படிக்க துவங்கினால் வாழ்க்கையிலே கல்வியிலே வெற்றி கிடைக்கும். நிறைய பேர் புத்தகங்கள் காது மடங்கி கிடக்கும். புத்தகம் என்பது புதனின் தத்துவம், அது காதெல்லாம் மடங்கக்கூடாது. எந்த அளவுக்கு நாம் புத்தகத்தை சரியாக பார்த்து கொள்கிறோமோ அந்த அளவு வீட்டிலே பணம் தங்கும். ஏன் என்று சொன்னால் அச்சடிக்கப்பட்ட கலர் காகிதம் தான் புத்தகம், அச்சடிக்கப்பட்ட கலர் காகிதம் தான் நான் பையில் புழங்கும் பணம், ரெண்டுமே அவ்வளவுதான். எனவே புத்தகங்களை சரியாக பார்த்து கொள்ளுங்கள், உங்கள் பேங்க் பேலன்ஸ் தன்னால் ஏற துவங்கிவிடும். சொல்லுங்கம்மா.
புத்தகங்களை நல்லா பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வெத்தலைக்கு நடுவுல வைக்கணும். மேல மூணு வெத்தலை, கீழே மூணு வெத்தலை, நடுவுல பணம்.
ஆமாம்மா,
இப்படி வச்சுட்டோம்னா செலவு கட்டுப்படுத்தப்படும். ஸோ செல்வம் சேரும்.
ஆமாம்,
ரொம்ப நன்றி ஐயா. இது வந்துட்டு நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறோம்.
கட்டாயமா.
இப்படி ஒரு டிப்ஸ் கொடுத்துருக்கீங்க, ரொம்பவே thanks.
நன்றிம்மா. சிவ சிவா.
நன்றி ஐயா.